Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை தேற்றி பலப்படுத்தி ஆசீர்வதித்து வருகிறார். அவருடைய வார்த்தையினால நமக்கு ஒரு புது பலன், புது நம்பிக்கை எல்லாம் கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். தேவன் வார்த்தையில உண்மையுள்ளவர், அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் மேலே நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்கிறது. நேற்று இரவு வரைக்கும் கூட உங்களுக்கு எந்த நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். இந்த காலையில கூட எல்லாமே சோர்வடைந்த நிலைமையில இருக்கலாம், பலவீனமான சூழ்நிலை இருக்கலாம், இனி என்னன்ற யோசனை இருக்கலாம், எல்லாமே அற்றுப்போனதோ முற்றுப்புள்ளி ஆனதோன்னு யோசிக்கலாம். கவலைப்படாதீங்க. கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தோடு கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். நம்பிக்கை திரும்ப கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இப்பொழுதும் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை பாருங்கள். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தூர தேசத்திலிருந்து வரும் நற்செய்தி விடாய்த்த ஆத்துமாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம். அல்லேலூயா. தூர தேசம் என்பது கர்த்தருடைய சமூகம். கர்த்தர் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார். தூர இந்த தேசத்திலே என்று சொல்லும் பொழுது நம்மை நாம் அறியாத, நமக்கு எட்டாத ஒரு சூழ்நிலை. ஒருவேளை நீங்கள் காத்திருக்கிற வேலையா இருக்கலாம், உங்களுடைய ஆசீர்வாதமா இருக்கலாம். நீங்கள் இதுவரைக்கும் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள், உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து சேர வேண்டிய ஆசீர்வாதங்கள், இவ்வளோ வருஷம் ஜெபித்த ஜெபங்கள், இத்தனை காலம் காத்திருந்த காரியங்கள் ஏதோ ஒன்று இருக்கலாம். தடையாய் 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 தாமதமாய் தாமதமாய் காலங்கள் கடந்து போயிருக்கிறதே என்று சோர்ந்திருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். உங்கள் ஆத்மாவை விடாய்த்து போகாதபடிக்கு நற்செய்தி என்கிற தேவனுடைய ஆசீர்வாதம், தேவனுடைய நன்மை, தேவன் உங்களுக்கு செய்ய நினைத்த காரியங்கள், தேவன் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தியிருக்கிற காரியங்கள், தேவன் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின நன்மைகள், உங்களுக்கு அவர் கொடுக்கிற பலன்கள், பிரதிபலன்கள், அந்தரங்கத்திலே ஜெபித்த ஜெபத்துக்கு வெளியரங்கமாய் கொடுக்க போற பலன்கள் எல்லாம் வரப்போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனம் திறந்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இது வரைக்கும் எதுவும் வரலையே, இதெல்லாம் இனி வருமான்னு யோசிக்காதீங்க. இதுக்கு தான் ஆண்டவர் உங்களை திடப்படுத்தி சொல்லுகிறார், நற்செய்தி வரும். ஹல்லேலூயா. விடாய்த்து போகாதிருங்கள். உங்களுக்கு குளிர்ந்த தண்ணீரை போல ஆத்துமாவை தேற்றி பலப்படுத்த போகிறார்.
பிள்ளைகளை குறித்து கலங்கியிருக்கலாம், வேலையை குறித்து கலங்கியிருக்கலாம், எல்லாம் நஷ்டம் என்று கலங்கியிருக்கலாம், இன்னும் ஏற்ற துணை கிடைக்கலேன்னு கலங்கியிருக்கலாம், இன்னும் குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி இருக்கலாம், எத்தனையோ பணத்தை செலவு செய்து காரியங்கள் சக்சஸ் ஆகாமல் இருக்கலாம். இப்போ ஜெபிக்க போறோம். நற்செய்தி என்பது கர்த்தருடையது. ஹல்லேலூயா. இதற்கு விரோதமாய் உங்களுக்கு அநேகமாய் சத்துரு துர்ச்செய்தியை, வேதனையின் செய்தியை, கண்ணீரின் செய்தியை, துக்க செய்தியை, பலவீன செய்தியை, அவிசுவாச செய்தியை கொண்டு வந்திருப்பான். அதையெல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகிப்போன்னு சொல்லி நீங்க தான் கடிந்து ஜெபிக்கணும். இப்போ நாம் தேவனிடத்தில் நற்செய்திக்காக ஜெபிக்க போறோம். கண்களை மூடுவோம். அன்பின் பரலோக பிதாவே, உமது நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இந்த காலை வேளையிலே தூர தேசத்திலிருந்து வருகிற நற்செய்தி போல உம்முடைய சமூகத்திலிருந்து பரலோகத்திலிருந்து ஆண்டவரை கடந்து வருகிற ஒத்தாசைக்காக நன்றி, விடுதலைக்காக நன்றி, வல்லமைக்காக நன்றி, பலனுக்காக நன்றி, அபிஷேகத்துக்காக நன்றி, விடுதலைக்காக நன்றி. நெடுநாள் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும் என்று சொன்னீரே. விரும்பினது வரும்பொழுதோ அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொன்னீரே. அப்படிப்பட்ட ஒரு ஜீவ விருட்சத்தின் ஆசீர்வாதங்கள் இந்த நாளிலே பிள்ளைகள் வாழ்க்கையிலே கடந்து வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். வாலிப பிள்ளைகள் காத்திருந்து சோர்ந்து போகாதபடி, எந்த சூழ்நிலையிலும் தோற்று போயிருக்கிறேனே, இனி வெற்றி கிடைக்குமா என்று மனம் கலங்கி சோர்ந்து போய்விடாதபடி, விடாய்த்து போய்விடாதபடி, குடும்பம், கணவன், மனைவி, பிள்ளைகள் விடாய்த்து போய்விடாதபடி, சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, எந்த விதமான சமாதானம் இல்லை என்று கலங்கியிருக்கிறவர்களுக்கு நற்செய்தியாக இயேசு கிறிஸ்துவின் சமாதானம், நற்செய்தியாக இயேசு கிறிஸ்துவின் சந்தோஷம், விடுதலை, ரட்சிப்பு உண்டாகும்படி ஜெபிக்கிறேன் அப்பா. இயேசுவின் நாமத்தில் வியாதி படுக்கை மாறட்டும், அற்புத சுகம் உண்டாகட்டும். உமது கரம் இப்பொழுது ஒவ்வொருவரையும் தொடுவதற்காய் நன்றி. எல்லாருடைய சிந்தனையிலும் ஒரு விடுதலை, ஆத்துமாவில் விடுதலை, ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம், ஒரு அற்புதம் நடக்கட்டும். எல்லா காரியத்திலும் ஒரு ஜெயம் வரட்டும். இதுவரை தடையான தாமதமான காரியங்கள் துரிதமாய் வந்து சேரட்டும். எந்த விதத்திலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் இனி வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் அற்புதம் செய்து சாட்சியாய் நிறுத்துவீராக. வந்து சேர வேண்டிய சம்பளங்கள், வியாபாரத்தின் ஆசீர்வாதங்கள், இதுவரை தாமதமான எல்லா விதமான ஆசீர்வாதங்கள் வந்து சேர ஜெபிக்கிறோம். கட்டி முடிக்க வேண்டிய வீடுகள் சீக்கிரம் கட்டி முடிக்க, இன்னும் ஆண்டவரே உமக்கு முன்பாக எதெல்லாம் விண்ணப்பம் வைத்து காத்திருக்கிறார்கள் அந்த நன்மைகள்லாம் வந்து சேர நற்செய்தியாய் வர ஜெபிக்கிறேன். அற்புதம் நடப்பதற்காய் நன்றி. சாட்சி சொல்லி உம்மை மகிமைப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் கன மகிமை துதி செலுத்துகிறோம். இதுவரை சத்துரு கொண்டு வந்த துர்ச்செய்தி, துக்க செய்தி, வேதனை செய்தி எல்லாத்தையும் நாங்கள் குலைத்து போட்டு ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெயம் தாரும் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. இன்று முதல் நற்செய்தி வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்தார் என்று சாட்சி சொல்லுங்க, மகிமைப்படுத்துங்க. God bless you.